தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வாங்க வாங்க மாஞ்சால் வாங்க, மாஞ்சால் வாங்க, ஒரு நிமிஷம் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், ஒரு நிமிஷம். மாஞ்சால் வாங்க வாங்க, இப்படி வாங்க வாங்க வாங்க. நாலு பேர் மட்டும் கரெக்டாக சொல்லுங்க. யாராவது ஒருத்தர் கரெக்டாக பேசுங்க. வாங்கம்மா வாங்க, நாலு பேர் அஞ்சு பேர் வந்துருங்க. பாக்கி பாக்கி ஆ இந்த பக்கம் இப்படி வாங்க, ரெண்டு பேர் வாங்க. என்ன என்ன பிரச்சனை சொல்லுங்க. நீங்க பேச ஸ்டார்ட் பண்ணுவாங்க. வாமா, நீ நீங்களே வாங்கம்மா. நம்ம இங்க வந்துட்டு என்னம்மா நான் பேசணும், பேசுமா நீ. ஆ வேணாம், நான் சத்தம் போட்டு பேசு.
வணக்கம் வணக்கம், நான் ஊத்தி எஸ்டேட்லேருந்து பேசுகிறேன். என் பேர் அந்தோணியம்மா.
தம்பி.
உங்க பேர் என்னமா?
அந்தோணியம்மா, ஊத்தி எஸ்டேட்டு. எங்களுக்கு ரெண்டு மாசமாக ரேஷன் கொடுக்கவில்லை. தண்ணி வசதி கிடையாது, பஸ் வசதி கிடையாது, கரண்ட் கிடையாது. நாங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கோம்.
ரேஷன் என்ன சொல்றாங்க, என்ன போய் சொல்றாங்க? ரேஷன்
ரேஷன் வந்து ஊரில் வந்து வாங்குங்க, கீழே வந்து வாங்க, உங்களுக்கு எஸ்டேட்டில் ரேஷன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க.
எத்தனை குடும்பம் இப்ப இருக்கீங்க பாங்க? இப்ப எத்தனை பேர்?
நாங்கள் முந்நூறு குடும்பம் இருக்கோம்.
இப்ப கரண்ட்ல எவ்வளவு பேர் இருக்கிறீங்க?
நாலு எஸ்டேட் ஊத்து காக்காட்சி
ஆ இப்பவும் அவங்க அவங்க அங்கே தான் இருக்கோம்.
கரண்ட்ல இப்ப எவ்வளவு பேர் இருக்கிறீங்க?
இந்த நாலு ஏரியா சேர்த்து முந்நூறு கொடுக்கணும்.
முந்நூறு குடும்பம். எத்தனை மக்கள் இருப்பீங்க? மக்கள் தொகை எவ்வளவு இருப்பீங்க அங்க? இப்ப நிறைய பேர் கீழே வந்தாதான் சொன்னாங்கல்ல, அதுல எத்தனை பேர் வந்திருக்காங்க? உங்க அங்க இடம் சொல்லி
இந்த முந்நூறு குடும்பத்துல எவ்வளவு பேர் மொத்தமா இருப்பீங்க?
நாங்கள் வந்து அங்கே தான் இருக்கோம் சார், அங்கே தான் இருக்கோம்.
இல்ல, மொத்த மக்கள் எவ்வளவு பேர் இருப்பீங்க?
இல்லம்மா, முந்நூறு குடும்பத்துல ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் இருப்பீங்களா? எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு கேக்குறாங்க.
இல்லை, ஐநூறு பேர் நாங்கள் இருக்கோம்.
எழுநூறு ஆள்.
எழுநூறு
எழுநூறு பேர் இருப்பீங்க.
சரி,
பஸ்லாம் ஒரு
பஸ் எல்லாம் கிடையாது, ஒரு பஸ்ஸு தான் ரெண்டு டைம் அடிக்கி.
ஒரு டைம்
அது வந்து காலையில எட்டு மணிக்கு ஒரு டைமும், நைட்டு எட்டு மணிக்கு எஸ்டேட்டுக்கு போயிட்டு மறுபடியும் வரும்.
அங்க இருக்கீங்கன்னா உங்களுக்கு உங்க என்ன வேலை வாய்ப்பு?
வேலை வாய்ப்பு இல்லை சார், எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை.
வாழ்வாதாரம் தான் எங்க வாழ்வாதாரம் பாதிச்சுட்டு எங்க குழந்தைகளும் பாதிக்கப்பட்டாங்க.
பாதிச்சுட்டு
கீழே உங்களுக்கு இடம்லாம் தாரணாங்களா? அதுவும் தந்தாங்களா?
நாங்க கொடுக்க விஆர்சி கையெழுத்து போட்டவங்களுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க.
விஆர்எஸ் வாங்கினவங்களுக்கு மட்டும் வீடு அப்பார்ட்மெண்ட் ரெட்டியார் வீட்டுல கொடுத்துருக்காங்க.
நீங்க அதே பேச, உங்களுக்கு நீங்க அதே பேச வேணாம்.
பாப்பாங்களும் எங்களுக்கு வாழ்வாதாரம் வந்து நாங்க அங்கேயே
பாப்பாங்களும் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு.
அங்கேயே தான் நாங்க கேட்டிருக்கோம், எஸ்டேட்ல தான் கேட்டிருக்கோம் வாழ்வாதாரம்.
சரி.
சரி போ, சரி போங்க. அங்கே அடுத்த நொச்சிக்குளம் வாங்க. நீங்க எதுக்கும் அதை சொல்றீங்க தேவையில்லாம? உங்க வேலை என்னமோ அதை பார்க்கணும். யாரு எந்த ஊரு? என்ன என்ன பிரச்சனை மட்டும் சார் சுருக்கமாக சொல்லுங்க. அங்கே அங்கே பார்த்து சொல்லுங்க. ஆ யாராவது நொச்சிக்குளத்து வேற யாரும் வந்துக்கிறாங்க? வாப்பா, நீ வாப்பா, நீயே பாப்பா, நீயே பேசு. ஆ நீயே சொல்லு, என்ன பிரச்சனை மட்டும் சொல்லு. என்ன? ஆ ஆ
பாளையங்கோட்டை தாலுகா.
வா.
ஆ சரி.
ம். ஆ, எப்படி புறக்கணிக்கப்படுறீங்க சொல்லுங்க. ஆ ஆ பக்கத்தில் இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ஆ சரிங்க. ஆ சரிங்க. ஏன்னா பாளையங்கோட்டை தாலுகா நொச்சிகுளம் பஞ்சாயத்து, நொச்சிகுளம் பஞ்சாயத்தில் வந்து எங்கள் தேவேந்திர குல சமுதாயத்துக்கு மட்டும் எந்த அடிப்படை வசதி எதுவுமே நடக்கலை. நான் வார்டு மெம்பராக வேற இருக்காங்க, ஒன்பது வார்டு மெம்பர். நான் வேற ஏரியாவுக்கு வேலை நடக்கு, ஆனால் இந்த தேவேந்திர குல சமுதாயத்துக்கு மட்டும் எந்த அடிப்படை வசதியும், சுடுகாடோ இடுகாடு பாதை பதினஞ்சு வருஷமும் இல்லாமல் கிடக்கு. ரோடை பார்த்தா நீங்களே வந்து பாருங்க, பத்திரிக்கை இருக்க நீங்கள் அவ்வளோ பேரும் பாருங்க, அங்கே எப்படி எப்படி எங்கள் ஏரியா பூரா ரொம்ப மோசமாக இருக்குது. நாங்கள் மனு கொடுத்து பார்த்தா எதுவும் நடக்கவே மாட்டாங்க. எங்களுக்கு கேட்டால் பஞ்சாயத்தில் உங்களுக்கு எஸ்சி ஃபண்ட்ல இருந்து இருபது லட்ச ரூபா தான் வந்திருக்கு, அதை நாங்கள் இம்புடு இம்புடு தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நீங்கள் தான் மேலே கவனத்துக்கு கொண்டு போகணும்.
சரி, ஓகே. அடுத்து அடுத்தது அடுத்தது யாரு? மேலே செவல் வாங்க வாங்க. அதே மாதிரி சொல்லுங்க, உங்க ஏரியா சொல்லுங்க, என்ன மேட்டர் சொல்லுங்க. சுரு
மேனேஜர்ல இருந்து வரணும்.
எ- எ- எந்த ஒன்றியம் எங்க இருக்குது அப்படின்னு சொல்லுங்க. எந்த எந்த ஒன்றியம்?
சேர்மாதி ஒன்றியம் சேர்மாதி
ஆ என்ன
மேலச்சோழ ரெண்டு நாள் முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் நடந்துட்டு ஸ்கூல் மது அருந்திட்டு ஆட்டோ ஓட்டுறேன் ஏற்கனவே சொல்லிருக்காங்க. மது அருந்திட்டு ஆட்டோ ஓட்டுறாங்க, அவங்க நிப்பாட்டுனாங்க. அவங்க ஸ்கூல்ல சொல்லி எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அந்த மது அருந்திட்டு அதை அவங்க சொல்லி
அதுக்கா சொல்லுங்க. சரி சரி, அந்த மேட்டரை விட்டுரு.
மது அருந்திட்டு ஆட்டோ ஆக்சிடென்ட் பண்ணிட்டாப்ல.
அப்ப அந்த மேட்டரை சொல்லு,
ஸ்கூல்ல சொல்லி அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
அது விட்டுறப்ப அதில் அடி. சரி, ஓகே, சரி, நீ போ. அப்போ அடிப்படை பிரச்சனை வேற என்ன இருக்குது? அடிப்படை பிரச்சனை பேச அப்போ இதே கொண்டு பஸ் வசதி இல்லாமல் சொல்லாம.
எங்க இந்த கோபாலசமுத்திரம்
ஆ, கோபாலகிருஷ்ணன் சொல்லுங்க. ஆ ஆ ஆ
சேர்மாதி ஒன்றியம் கோபாலசமுத்திரம் பேரூராட்சியில் கொத்தங்குளம் என்ற ஊருக்கு காலையிலையும் சாயந்தரமும் ஸ்கூல் பிள்ளைகளுக்காக ஒரு பஸ் விட்டுருந்தாங்க. அந்த பஸ்ஸை இப்போ உங்கள் ஊருக்குள்ளே வரதில்லை. அந்த ஊர் மக்கள் குழந்தைகள் ரொம்ப சிரமப்படுறாங்க. அதான் ஐயாட்ட தெரியும்.
சரி சரி சரி, ஓகே, சரி, போதுமில்ல? போதுமா? சரி, ஓகே, சரி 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 சரி, ஓகே, thank you.